வணக்கம் நேயர்களே. நாங்கள் மனதில் ஒரு காரியத்தை நினைக்கிறோம், வீட்டிலோ எங்கேயோ நின்று. அப்போ வீட்டில் நின்று வச்சுக்கொள்வோம், பல்லி சொல்லும். அப்போ டக்கு நாங்கள் நினைப்போம், ஓ பல்லி சொல்லுது, உச்சத்து பல்லி அச்சமில்லை, மனதை சமாதானப்படுத்துகிறோம். எங்கேயாவது சைட்டாக சுவரில் சொன்னால் யோசிப்போம், என்னடா இங்கே நின்று சொல்லுதே, ஃபெயில் ஆகுமோ, பார்ப்போம். சரி, எங்கேயாவது ஓடிட்டு போய்க்க. அப்போ பல்லி சொல்லுகின்ற பொழுது ஏதாவது ஒன்றை வச்சு நாங்கள் எங்களை சாந்திப்படுத்துகிறோம் அல்லது பயப்படுறோம். உச்சத்தில் கிட்டால் அச்சம் இல்லை, டக்குன்னு முடிவெடுத்துடலாம். எங்கேயாவது சைட்டாக நின்றா பயம், கொஞ்சம் பொருளா பல்லி சொன்னதை வெயிட் பண்ணு என்று யோசிக்கிறோம். இப்போ மனம் என்பது வந்து எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது. இப்போ என்ன சொல்லப்படுகிறதுன்னு சொன்னால், பல்லி ஒரு மனிதனுடைய உடம்பில் விழுந்தால் எங்கு விழுந்தால் நல்லது? அப்போ பல்லி வந்து ஏழைன்ற தலையில் விழுந்தால் அவன் ஆடம்பரமாக வாழ்வானாம். அப்போ பணக்காரன் தலையில் விழுந்தால் அவன் செல்வத்தை இழப்பானாம். டேய், விழுகிற பள்ளிக்கு அவன் பணக்காரனா ஏழையான்னு எப்படி தெரியும்? அப்போ இது வந்து இன்றும் ஏன் இதை நான் சொல்லுகிறேன் செய்தியான்னு சொன்னால், இன்றும் சில கிராமங்கள் வந்து இந்த பள்ளியினுடைய வளமையை நடவடிக்கைகளை நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயன்முறை இருக்கிறது. நான் அண்மையில் ஒரு வீட்டுக்கு சென்றிருந்தேன், கிராமப்புறம் வடமராட்சி பகுதியில். அவளுக்கு பேசிக்கொண்டிருந்த வேறு விடயமாக பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது பள்ளி சொன்னது, தம்பி நீங்கள் சொன்னது சரி போல இருக்கு, பள்ளி சொல்லுது. ஆஹா, இங்கேயும் ஆரம்பிச்சிட்டாங்களேன்னு சொல்லி சரி ஓகே விட்டாச்சு. இப்போ அவர்கள் சொன்ன விடயம் தான் இந்த விடயம். பள்ளி சொல்வது, பள்ளி விழுவது எல்லாம் இடது கையில் ஆண்களுக்கு பள்ளி விழுந்தால் மனக்கவலை அதிகரிக்குமாம், வலது கையில் பள்ளி விழுந்து ஓடினா சாதகமான பலன்கள் நடக்குமாம், பெண்களுக்கு முகத்தில் உதட்டிலெல்லாம் பள்ளி விழக்கூடாது, விழுந்தால் மங்களகரமான காரியங்கள் நடக்காது. இப்படி பள்ளி விழுகிறதுலேயும் ஒரு சாஸ்திரத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் மக்கள். இது உண்மை பொய் என்பதை தாண்டி அதை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நம்முள் இருக்கிறார்களா இல்லையா? பள்ளி சொல்லுது, இல்லை பூனை ஓடுது, நாய் குறைக்குது. நாயிண்டா குறைக்கும், பூனை ஓடும், அதில் மாற்றமே இல்லை. இப்போ இது வந்து தகவலை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், இந்த நூற்றாண்டில் நாங்கள் இன்னும் பழமைகளை நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நல்ல பல விடயங்களை நாங்கள் மறந்து விடுகிறோம். வீட்டை விட்டு வெளியில் சென்றால் திரும்பி வீட்டுக்கு வருகின்ற பொழுது காலை கழுவ வேண்டும், முகத்தை கழுவ வேண்டும், உள்ளே போக வேண்டும். ஏன் வருகின்ற போகின்ற வழிகளில் பலவிதமான சில சுப நிகழ்வுகள், அதை தாண்டி அமங்கல நிகழ்வுகளை நாங்கள் சந்தித்திருக்கலாம். ஏதாவது நேரங்களில் மாலை வேளைகளில் விட்டு வருகின்ற பொழுது நாங்கள் கைகளை கழுவி முகத்தை கழுவினால் மனைக்குள் நாங்கள் போகின்ற பொழுது மகிழ்ச்சி இருக்கலாம், அது ஏற்றுக்கொள்கிறோம். மஞ்சள் தெளிக்க வேண்டும், சாணம் தெளிக்க வேண்டும், விபூதி தெளிக்க வேண்டும், அதுக்கெல்லாம் காரணம் இருக்கிறது. ஏன் விபூதி வந்து ஆரம்ப காலத்திலே எங்கள் ஞானிகள் சித்தர்கள் ஆலயங்கள் உள்ள தீர்த்த கேணிகள் குளங்களில் குளித்துவிட்டு உடம்பெல்லாம் குறிகளை பூசுவார்கள். புருவங்கள், புஜங்கள், மார்புகள், முதுகுகளை. ஏன் ஈரத்தை உறிஞ்சக்கூடிய தன்மை அந்த விபூதிக்கு இருக்கிறது.
கழுத்து பகுதிகள் புயங்களில் திருநீற்றை பூசினால் அது வந்து என்ன செய்யும்? ஈரத்தை உறிஞ்சும். உடம்பில் முள்ளந்தண்டெல்லாம் ஈரம் தங்காது. நாங்கள் என்ன செய்கிறோம்? குளித்து விட்டு அப்படியே நிற்கிறோம், துடைச்சி போட்டு அது ஈரம் அப்படியே இருக்கும். அதனால தான் முள்ளந்தண்டு பிரச்சனையெல்லாம் எங்களுக்கு வாருது. இது தொடர்பாகவும் நாங்கள் இன்னொரு தகவலை சொல்லியிருக்கிறோம். எனவே சில விஷயங்களை செய்கின்ற பொழுது ஏன் செய்கிறோம், அதனுடைய தன்மை என்ன, உண்மை என்ன என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஒன்றுமில்லாமல் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள், அது என்ன அர்த்தம்னு தெரியாது, சரியோ பிள்ளையோன்னு தெரியாமல் நாங்களும் அதை தொடர்ந்தோம்னு சொன்னால் இப்படியே தெரியாமல் நாங்கள் நம்முடைய வாழ்க்கையை கொண்டு நடத்த வேண்டியதான் இல்லையா? தெரிந்து கொள்வோம், அதை சரியாக கடைபிடிப்போம், தேவையில்லாதவற்றை விட்டுவிடுவோம், வடிகட்டி தேவையானதை மட்டும் பெற்றுக்கொள்வோம், நன்றாக இருப்போம். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை. வணக்கம்.